காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உத்தரகாண்டில் நல்ல மழை, காலைல பிடிச்ச மழை இன்னும் விடலை. சூப்பராக கிளைமேட்டு. இங்கே பாருங்கள், மலை மேலே மேகம் சூழ்ந்துருக்குது. அருமையான கிளைமேட்டு. இங்கே பாருங்க நண்பர்களே, மழை பேஞ்சு மேகம் சூழ்ந்துருக்கு மலையில். காலையிலேருந்து நல்ல மழை, நல்ல மழைன்னு இல்லை, நல்ல மழைன்னு இல்லை, தூறுது, பனி மாதிரி தூறல் மழை. நல்லா சில்லான கிளைமேட்டு. நைட்டு துவைச்ச துணியெல்லாம் இன்னும் காயாமல் இருக்குது. நல்ல கிளைமேட்டு. நேற்று நைட்டு துணி துவைச்சி போட்டேன், துணி இன்னும் காயாமல் இருக்குது. leave வேறு அப்லோட் ஆயிடுச்சு. அது leave போய் 5 மாதம் ஆச்சு. leave நாளைக்கு நான் காலையில் leave கிளம்பிடுவேன். உத்தரகாண்ட்லேருந்து ராமநாதபுரம் travel vlog கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். டிஜிட்டலாக என் கூட பயணம் பண்ணுங்கள். புது அனுபவமாக இருக்கும் எனக்கு. நான் அடி கண்டிப்பாக போயிட்டு தான் இருக்கேன் ட்ரெயினில். உத்தரகாண்ட்லேருந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும் ட்ரெயின். சாப்பாடு இதெல்லாம் ஒன்றும் சரி இருக்காது. 2-3 நாளாகும் போகிறதுக்கு. சனிக்கிழமை காலைல ஏறணும். இப்போ ட்ரெயினில் உட்காந்தோம் அப்படின்னா உத்தரகாண்ட் டு டெல்லி, டெல்லியில் 9 மணிக்கு ட்ரெயின். 9 மணிக்கு ட்ரெயினில் ஏறணும்னா கரெக்டாக திங்கக்கிழமை காலையில் 6:30 மணி போட்டிருக்கு Chennai Tamil Nadu express Chennai central station வரும் அப்படின்னு. ஆனால் எப்படி 2-3 மணி லேட்டாகும்னு நினைக்கிறேன். அதை முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து குருவாயூர் எக்ஸ்பிரஸ் பிடிச்சோம் அப்படின்னா புதுக்கோட்டை போயிடலாம். புதுக்கோட்டையிலேருந்து அந்த பக்கம் பஸ்ஸு தான் இருக்குது, ட்ரெயின் கிடையாது. அப்புறம் காரைக்குடி மாதிரி காரைக்குடியிலேருந்து அந்த லைனை பிடிச்சி அப்படியே ஊருக்கு போயிடலாம். ஊருக்கு போகணுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் ஒரு திங்கக்கிழமை ஒரு நைட்டு 12 மணி 1 மணி 2 மணி கூட ஆகலாம், சொல்ல முடியாது. விடிய காலையில் 2 மணி கூட ஆகிடலாம். அந்த குருவாயூர் எக்ஸ்பிரஸ் பிடிச்சேன்னா சீக்கிரம் போயிடுவேன். அதை பிடிக்க முடியல அப்படின்னா புதுகை எக்ஸ்பிரஸோ வைகை எக்ஸ்பிரஸோ இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே எக்மோர்லேருந்து திருச்சி போய் திருச்சியில் இறங்கி காரைக்குடி போய் அப்புறம் காரைக்குடியிலேருந்து அந்த பக்கம் பஸ் ஏறி மாறி போகணும். அங்கிட்டிருந்து பிக்கப் பண்ணுறதுக்கு யாராவது பசங்களை தான் வர சொல்லணும். ஏன்னா அங்கிட்டிருந்து வில்லேஜ், சின்ன சின்ன கிராமம். எங்கள் ஊரில் பஸ்ஸு போக்குவரத்துலாம் கிடையாது. கிடையாது. லாஸ்ட்டு பஸ்ஸு தேவக்கோட்டையிலேருந்து எனக்கு லாஸ்ட்டு பஸ்ஸு 7 மணிக்கு 7:30க்கு தான். அதை விட்டோம் அப்படின்னா பஸ்ஸே கிடையாது. அப்புறம் ஊருக்கே போக முடியாது. அந்த நம்ம திருச்சியிலேருந்து ராமேஸ்வரம் பைபாஸை பிடிச்சோம் அப்படின்னா அந்த ஈசிஆரில் போனோம் அப்படின்னா அந்த ரோடு வந்து எனக்கு அங்கேயும் கிடையாது, ரோட்டில் தான் நிற்கணும். அதனால் பசங்களை யாராவது ஏற்பாடு பண்ணி வர சொல்லணும். அப்போ தான் போக முடியும். கரெக்டாக கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் ஆகுமா? சனி ஞாயிறு திங்கள், ஆமாம் திங்கள் முடிஞ்சிடும். ஒரு 3 நாள் ட்ராவல் ட்ரெயினில். 3 நாள் குளிக்க முடியாது, ஒரு நாள் சாப்பாடு ஒன்றும் தண்ணி எதுவுமே இருக்காது. போனோன்னு உடம்பு சரியில்லாம போயிடும். அந்த ஹீட்டு, அந்த ட்ராவல் பண்ணது உடம்பு சரியில்லாம போயிடும். ஊருக்கு போய் 5 மாதம் ஆகுது. இப்போ தான் leave கிடச்சிருக்கு. ஓரளவுக்கு எல்லாம் செட்டில்மெண்ட் க்ளியர் பண்ணியாச்சு. சாயந்தரம் கிளியரன்ஸ் பண்ணணும். நாளைக்கு காலைல பர்மிஷன் கேட்டு சீக்கிரம் கிளம்பிடுவேன். நாளைக்கு வீடியோ travel vlog போடுறேன். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.